பெய்த் லெகேம் அப்படி சொல்லுவாங்க. எபிரேயத்துல எப்படி சொல்லுவாங்க? பெய்த் லெகேம். இந்த பெய்த் லெகேம்க்கு எபிரேயத்துல 6 எழுத்துக்கள். பெத், யோட், தவ், லமட், கெத், மெம். மீண்டுமாய் சொல்றேன், பெத்லஹேம எபிரேயத்துல பெய்த் லெகேம் அப்படி சொல்லுவாங்க. இதற்கு 6 எழுத்துக்கள். பெத், யோட், தவ், லமட், கெத், மெம். இதோட மீனிங் என்ன அப்படின்னா ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு. ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு. இப்ப ஃபர்ஸ்ட் பெய்த்த மட்டும் நம்ம பார்க்க போறோம். பெய்த்துக்கு எபிரேயத்துல எத்தனை எழுத்துக்கள்? 3. பெத், யோட், தவ். இந்த 3 எழுத்துக்கள் சேர்ந்தது என்னது? பெய்த். பெய்த்னா மீனிங், லிட்ரல் மீனிங் வந்து ஹவுஸ், வீடு. பெய்த்னா லிட்ரல் மீனிங் என்னது? ஹவுஸ், வீடு. இந்த டெப்தா ஆழமா பார்த்தோம் அப்படின்னா ஹியூமன் பாடிய குறிக்கும். இந்த டெப்தா பார்த்தோம்னா எதை குறிக்கும்? ஹியூமன் பாடியை குறிக்கும். ஏன் சிஸ்டர் நீங்க மனித சரீரத்தோட ஏன் ஒப்பிடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்மளுடைய சரீரம் தான் என்னது? தேவன் தங்குகிற ஆலயம். நாமளே என்னது? தேவனுடைய ஆலயம் அப்படின்னு வேதத்துல வசனம் இருக்கு. சரியா? அப்ப பெய்த்னா லிட்ரல் மீனிங் என்னது? ஹவுஸ். டெப்தா ஆழமான மீனிங் போனோம்னா ஹியூமன் பாடியை குறிக்கும், மனித சரீரத்தை குறிக்கும். சோ நம்ம தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம்னு வசனம் சொல்லுது. சரி, அடுத்து லெக்கேம். லெக்கேமுக்கு எபிரேயத்துல 3 எழுத்துக்கள். லமட், கெத், மெம். லமட், கெத், மெம். இதோட மீனிங் என்னன்னா பிரெட், அப்பம். To fight, to battle, overcome. To fight, to battle, overcome. இதோட லிட்ரல் மீனிங் அப்படின்னா பிரெட், அப்பம். இந்த டெப்தா ஆழமா போய் பார்த்தோம்னா to fight, to battle, overcome. போராடுதல், போர் செய்தல், மேற்கொள்ளுதல். போராடுதல், போர் செய்தல், மேற்கொள்ளுதல். சோ மாம்சத்துல மாம்சிகமான காரியங்களை போராடி மேற்கொள்ளுதல் தான் என்னது? பெத்லஹேம். பெய்த்னா என்னது? ஹவுஸ், ஹியூமன் பாடியை குறிக்கும். லிட்ரலா ஹவுஸ். டெப்தா பார்த்தோம்னா ஹியூமன் பாடியை குறிக்கும். லெகேம்னா லிட்ரல் மீனிங் பிரெட், அப்பம். டெப்தா ஆழமான அர்த்தமா பார்த்தோம்னா போர் செய்தல், போராடுதல், போர் செய்தல், மேற்கொள்ளுதல். சோ மாம்சத்தின் காரியங்களை போராடி மேற்கொள்ளுதல் என்னது? bethlahem. இன்னைக்கு நீங்களும் நானும் பெத்லஹேமா இருந்தோம்னா மாம்சத்தின் காரியங்களை என்ன பண்ணணும்? போராடி மேற்கொள்ளணும். இன்னைக்கு நீங்கள் நானும் பெத்லஹேமா இருந்தோம்னா மாம்சத்தின் காரியங்களை போராடி மேற்கொண்டா கிறிஸ்து நம்மகிட்ட எப்படி இருக்காரு? பிறந்திருக்காரு. இன்னைக்கு நீங்கள் நானும் பெத்லஹேமா இருந்தா என்ன எப்படி இருக்காரு? கிறிஸ்து நம்மகிட்ட பிறந்திருக்காரு. மாம்சத்தின் கிரியைகளை போராடி மேற்கொள்ளணும். அதற்கு ஆதாரமா வசனத்தை பார்ப்போமா? 1 கொரிந்தியர் 3:16 சொல்லுது பாருங்களேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும், தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும். நான் என்ன சொன்னேன்? பெய்த்துக்கு லிட்ரல் மீனிங் ஹவுஸ், டெப்தான ஆழமான மீனிங் என்ன சொன்னேன்? ஹியூமன் பாடி. வசனம் என்ன சொல்லுது பாத்தீங்களா? தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும். நான் கூட சொன்னேன், ஏன் சிஸ்டர் நீங்க வந்து மனித சரீரத்தோட ஏன் ஒப்பிடுறீங்க அப்படின்னா, நம்ம தான் என்னது? தேவன் தங்குகிற ஆலயம். அது இந்த 1 கொரிந்தியர் 3:16 வசனத்துல மேல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்ப யாரு? நம்ம தான் தேவனுடைய ஆலயம். அப்ப நீங்கள் நானும் தான் என்னது? bethlahem. அடுத்த வசனத்தை பாருங்களேன். 1 கொரிந்தியர் 3:17. ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். நாம தான் யாரு? அவருடைய ஆலயம். அதனாலதான் பெய்த்ல என்ன வந்துச்சு? டெப்தான மீனிங் ஹியூமன் பாடி அது வந்துச்சு பாத்தீங்களா? மாம்சத்தின் கிரியைகளை என்ன பண்ணணும்? போராடி மேற்கொண்டா என்னது? நீங்களும் நான் என்னது? bethlahem. கிறிஸ்து நம்மகிட்ட பிறந்திருக்காரு. அடுத்து பாருங்க, அடுத்த வசனம் பாருங்க. 1 கொரிந்தியர் 3:23. நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்து தேவனை உடையவர். இதுல பாருங்களேன், நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்து கூட்டல் உடையவர்கள். அப்ப நாமெல்லாம் யாரு? கிறிஸ்துவின் உடையவர்கள். நம்மளாம் யாரு? கிறிஸ்து கூட்டல் உடையவர்கள். அப்ப கிறிஸ்து எப்படி இருக்காரா? தேவனுடையவரா இருக்காரு. அப்ப நாம என்ன பண்ணணும்? மாம்சத்தின் கிரியைகளை போராடி மேற்கொண்டு யாரோட பிள்ளைகளா இருக்கணும்? கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளா இருந்தா நீங்கள் நான் என்னது இன்னைக்கு? bethlahem. அடுத்து பாருங்களேன், கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று கலாத்தியர் 5:24 சொல்லப்பட்டிருக்கு. எதை அறைஞ்சிருக்காங்களா? மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் எதுல அறைஞ்சிருக்காங்களா? சிலுவையில. இந்த இடத்துல சிலுவைன்றது எதை குறிக்குதுன்னா போராடி மேற்கொள்ளுதலை குறிக்குது. அப்ப மாம்சத்தையும் அதோட இச்சைகளையும் மாம்சத்தின் கிரிகளை போராடி மேற்கொள்றது என்னது? bethlahem. இன்னைக்கு நீங்கள் நானும் பெத்லஹேம்னா மாம்சத்தின் இச்சைகளை என்ன பண்ணணும்? போராடி மேற்கொண்டணும். கிறிஸ்து நமக்கு இன்னைக்கு பிறந்திருப்பாரு.
பவுல் தன்னோட ஆவிக்குரிய ஓட்டத்துல கன்க்ளூஷனா ஒரு வசனத்தை சொல்றாரு. 2 தீமோத்தேயு 4:7 நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆவிக்குரியவரா இருக்கிற நமக்கு என்ன இருக்கு? போராட்டம் உண்டு. பவுல் என்ன சொல்றாரு? நல்ல போராட்டத்தை போராடினேன்னு சொல்றாரு. இந்த இடத்துல போராட்டம்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. அப்ப ஆவிக்குரியவர்களா நமக்கு என்ன இருக்கு? போராட்டம் இருக்கு. அது என்ன போராட்டம் அப்படின்னா, மாம்சத்தின் கிரியைகளை என்ன பண்ணணும்? போராடி மேற்கொள்ளணும். அப்ப நீங்க bethlahem என்னது? மாம்சத்தின் கிரியைகளை போராடி மேற்கொண்டு இருக்கணும். அப்ப கிறிஸ்து எப்படி இருப்பாரு? நம்மகிட்ட இன்னைக்கு பிறந்திருப்பாரு. இன்னைக்கு நாம என்ன பண்ணணும்? சோதிச்சு பார்க்கணும். மாம்சத்தின் கிரியைகளை நம்ம போராடி மேற்கொள்றோமா?